Mahanadi சீரியல்ல இன்னைக்கு நிவின் கிட்ட காவேரி நீ என்ன பார்க்க வராதுன்னு சொல்லிட்டு போறாங்க. நிவினும் போறாரு. அண்ட் அஜய் வீட்டுக்கு வந்து நிவின் காவேரி ஒன்னா இருக்கிற போட்டோவை எல்லாத்துக்கிட்டையும் காட்டுறாரு. அஜயுடைய அப்பா இந்த வீட்டு மருமகளோட முன்னாள் காதலன்னு சொல்ல எல்லாருமே காவேரியை திட்டிட்டு இருக்காங்க. காவேரியும் அங்க வராங்க. அப்போ தாத்தாவும் விஜயும் வராங்க. அப்போ தாத்தா என்ன விஷயம்னு கேட்க போட்டோவை காட்டி காவேரியோட முன்னாள் காதலன்னு அஜயுடைய அப்பா சொல்றாரு. பாட்டி என்னடி இதுன்னு கேட்க உடனே காவேரி அது என்னுடைய பழைய வாழ்க்கை பிடிக்கலன்னு விட்டுட்டேன், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நான் யாரையுமே நினைக்கலன்னு சொல்லி அழறாங்க. அதை பார்த்த விஜய் காவேரி என்கிட்ட சொல்லிட்டு தான் போனா, கொடைக்கானலுடைய ஹோம் ஸ்டே டாக்குமெண்ட் பேப்பர்ஸ் எல்லாம் அவர்கிட்ட தான் இருக்குன்னு வாங்கணும்னு அவ என்கிட்ட சொல்லியிருந்தா, நான் தான் போய் வாங்கிக்கோன்னு சொன்னேன். அவ எப்ப அவரை மீட் பண்ணா பேசினது பேசி முடிச்சது எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டு தான் செஞ்சானோ. அண்ட் இனி என் பொண்டாட்டிய கொடைக்கானல்னோ முன்னாள் காதலன்னு தப்பா பேசுனீங்கன்னா நடக்கிறதே வேறான்னு சொல்லிட்டு காவிரியும் கூட்டிட்டு போறாரு. அண்ட் தாத்தா வெளியில ட்ரிங்க்ஸ் பண்றாரு, விஜயும் சேர்ந்து பண்றாரு. அப்போ தாத்தா கிட்ட இன்னைக்கு காவேரிய எல்லார் முன்னாடியும் சித்தப்பா கேள்வி கேட்டது தப்புன்னு சொல்றாரு. தாத்தா காவேரி உன்னை நம்பி வந்த பொண்ணு, நீ எப்படி அவளை நடத்துறியோ அப்படிதான் மத்தவங்களும் நடத்துவாங்கன்னு சொல்றாரு. விஜயும் பழசுல நடந்தது எல்லாத்தையுமே நினைச்சு பாக்குறாரு. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.